الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم النبيين وآله وصحبه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في شأن حبيبه تعظيما وتكريما ومخبرا وآمنا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. قال نبينا محمد صلى الله عليه وسلم: خيركم من تعلم القرآن وعلمه. صدق الله العظيم. அகிலங்களை படைத்து பரிபாலிக்கும் அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும் புகழ்ச்சியும் உண்டாகட்டுமாக. ஆமீன். இம்மேலும் மறுமேலும் நம்ம எல்லோருக்கும் தலைவராக இருக்கக்கூடிய முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவரை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், இன்னும் குறிப்பாக இந்த மஜ்லிஸில் அமர்ந்திருக்கும் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானம் என்றென்றும் எப்பொழுதும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். என் அன்பு முஸ்லிம் சகோதரர்களே, இந்த காலகட்டத்தில் ஒரு முஸ்லிமுக்கு கட்டாயமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் எது சொல்றார், அது தொழுகையாகும். அந்த தொழுகையில் ஒரு முஸ்லீம் வந்து அல்லாஹ் தாலாவை பார்க்கிறார், அல்லாஹ் தாலா அடியானை பார்க்கின்றார். அப்புறம் இவ்வளோ சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு தொழுகையில் என்ன ஒரு விஷயம் என்று சொன்னால் குர்ஆன். ஒரு ஹாஃபில் ஒரு குர்ஆனை ஒரு தொழுகையில் ஓதினார் என்று சொன்னால் எவ்வளோ நன்மை என்று தெரியுமா? அந்த குர்ஆன் யார் ரொம்ப நெருக்கமாக கொண்டு வருகிறாரோ அல்லாஹ் தாலா அவரை இந்த இம்மையிலும் மறுமையிலும் ஜொலிக்க செய்வான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் ஒரு ஷஹீத், ஒரு போர் நடக்கிறது. அந்த போரில் வந்து நிறைய சஹாபாக்கள் ஷஹீதாகி விடுகிறார்கள். அப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதரே, ஷஹீதானவர்களே ஒரே கபரை வந்து அடக்கம் செய்கிறான், முதலாவது யார் அடக்கம் செய்கிறார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், யார் குர்ஆனை அதிகமான மதினம் செய்கிறாரோ அவரை முதலில் கூறுங்கள். ஏனென்றால் அந்த குர்ஆன் மரணம் செய்வார், அந்த குர்ஆன் மனதில் இருக்கிறவரே அந்த கபலுக்கு அனைத்து சஹாபா பாவத்தை மன்னித்து விடார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆனை மரணம் செய்தவரை அடக்கம் செய்து சொல்வார்கள்.
அல்லாஹ் தஆலா குர்ஆனில் கூறுகிறான், வலகத் யஸ்ஸர்னல் குர்ஆன லித்திக்ரி ஃபஹல் மின் முத்தகிர். திட்டமாக நாம் குர்ஆனை நல்லுணர்ச்சி பெறுவதற்காக எளிதாக வைத்துள்ளோம். இதன் மூலம் படிப்பினை பெறுவதற்கு யாராச்சும் இருக்கீங்களா அப்படின்னு அல்லாஹ் தஆலா குர்ஆனை கேட்கிறான். என் அன்பு முஸ்லிம் சகோதரர்களே, அல்லாஹ் தஆலா இந்த குர்ஆன் இந்த வசனம் கேட்கும்போது கேட்கின்றான். நம்ம அனைவரும் நல்லா பெரிய ஹாஃபிலாக ஆகி இந்த சமூகத்தை எல்லாருக்கும் ஹாஃபில் அந்த குர்ஆனை கற்றுக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் எங்களுக்கும் தந்த அருள் புரிவானாக. ஆஹிர தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.